கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்கு குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுல் முதன் முறையாக கொரிந்துவிலே ஊழியம் செய்தபோது முதிர்ந்த கிறிஸ்தவர்களிடம் பேசுவது போல் அவரால் புதிய கொரிந்திய கிறிஸ்தவர்களிடம் பேச முடியவில்லை. மாறாக அவர்களை ஆவிக்குரிய குழந்தைகள் என்று எண்ணி பேசினார். அவர்கள் கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்திருந்த போதிலும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருந்த போதிலும் இன்னும் மாம்சத்துக்குரியவர்களாகவே இருந்தனர். பிரியமானவர்களே, மாம்சத்துக்குரியவர்கள் என்கிற இந்த சொல்லின் பொருளை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். மாம்சத்துக்குரியவன் என்பவன் உலகத்தின் வழிகளில் நடப்பவன். அவன் தேவனை நேசிப்பதை விட உலகத்தின் காரியங்களை அதிகமாக நேசிப்பவன். மாம்சத்துக்குரியவன் பாவ சுபாவத்துக்கு ஏற்றபடி வாழ்பவன். அதாவது அவன் தன் பாவ எண்ணங்கள் மற்றும் ஆசைகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்பவன். பாவ சுபாவமே அவன் வாழ்க்கையில் ஆட்சி புரிகின்றது. மாம்சத்துக்குரியவன் தனது பாவ சுபாவத்திலிருந்து இன்னும் விடுதலை பெறவில்லை. மாம்சத்துக்குரியவன் ஜென்ம சுபாவ மனுஷன் அல்லது ஆவிக்குரியவன் அல்லாதவன் என்று அழைக்கப்படலாம். அவன் உலகத்துக்குரியவன் என்றும் சொல்லலாம். பிரியமானவர்களே, இந்த பதங்கள் அனைத்தும் ஒரே விதமான மனிதனையே குறிக்கின்றன. இந்த வசனத்தில் ஒரு இன்றியமையாத போதனை அடங்கியுள்ளது. பொதுவாக பவுல் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளானவர்களை ஆவிக்குரியவர்கள் என்றும் அவிசுவாசிகளை மாம்சத்துக்குரியவர்கள் அல்லது உலகத்துக்குரியவர்கள் என்றும் குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் இங்கேயோ அவர் கொரிந்திய விசுவாசிகளை மாம்சத்துக்குரியவர்கள் என்று அழைக்கிறார். அதற்கு காரணம் இதுதான். முதிர்ச்சியற்ற புதிய விசுவாசிகள் கொஞ்சம் ஆவிக்குரியவர்கள், கொஞ்சம் உலகத்துக்குரியவர்கள் அல்லது மாம்சத்துக்குரியவர்கள். ஒரு நபர் கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கையில் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஒரு புதிய ஆவிக்குரிய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆனால் ஆவியில் அவன் புதிதாக பிறந்த ஒரு குழந்தையைப் போல் இருக்கிறான். அவன் ஆவியில் வளர வேண்டும். பிரியமானவர்களே, அவன் கிறிஸ்தவனாகிவிட்ட போதிலும் இன்னும் கொஞ்சம் ஆவிக்குரியவன் அல்லாதவனாகவும் மாம்சத்துக்குரியவனாகவும் இருக்கிறான். அவனுக்கு உலக ஆசபாசங்களும் பழக்க வழக்கங்களும் இன்னும் இருக்கின்றன. அவன் இன்னும் உலகத்தால் ஈர்க்கப்படுகிறான். அவனது உள்ளத்திலே அவனது புதிய ஆவிக்குரிய மனுஷனுக்கும் பழைய உலக மனுஷனுக்கும் இடையே போராட்டம் நடக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்ந்து முதிர்ச்சி அடைய அடைய பரிசுத்த ஆவியானவரின் உதவியால் நமது பாவ சுபாவத்தின் மேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றி பெறுவோம். முடிவிலே மாம்சத்துக்குரியவர்களாக இராமல் ஆவிக்குரியவர்களாக நாம் மாறிவிடுவோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துவாராக. நிச்சயமாகவே நாம் தேவனுக்குள் முதலாவது நாம் விசுவாசிகளாய் வருகிற பொழுது, தேவனை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நாம் குழந்தைகள் என்றே அழைக்கப்படுகிறோம். அதற்கு பிற்பாடு இந்த உலக காரியங்கள் நம்மை மேற்கொள்ள முயற்சி செய்கிற பொழுது, இந்த உலக இச்சைகள் மறுபடியும் நம்மை பழைய பாவத்திற்குள் இழுக்கிற பொழுது, நாம் தேவனுக்கென்று நம்மை விட்டு கொடுத்து அவருக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காமிப்பேன், இந்த பூமியில் நான் இனி அவருக்காகவே ஒரு வாழ்க்கை வாழ்வேன், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தின்படி கிறிஸ்துவின் விருப்பத்தின்படி நான் வாழ்ந்து இந்த பூமியிலே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ நான் முயற்சி செய்வேன். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார். ஏனென்றால் நான் உன்னதத்தில் இருக்கிற அந்த தேவனோடு நானும் சிங்காசனத்திலே அமர வேண்டும் என்கிற ஆழமான விருப்பம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தேவனோடு கூட நாம் இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் உலக ஆசைகளுக்கும் உலக இச்சைகளுக்கும் நாம் விட்டு விலகி இருக்க வேண்டியது அவசியம். அதற்காக உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்க நாம் விட்டு விட்டு ஏதோ சன்னியாசி மாதிரி அல்ல. உலக வாழ்க்கையில் நம்முடைய தேவைகள் எல்லாம் இருக்கிறது. அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார், நம்மளை நேர்த்தியாக நடத்துவார். அதுவல்ல, ஆனாலும் நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு பிற்பாடு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, உலக காரியங்களுக்கு நாம் வீணாக நேரங்களை கொடுக்காமல், அதிகப்படியாக உலக ஆசைகள், அதிகமான ஆசைகள் கொள்ளாமல், மற்றவுடைய பொருள்கள் மேல் நாம் ஆசை கொள்ளாமலும், இந்த உலகத்தின் மேலே உலக காரியத்தின் மேலே நோக்கமாக இருந்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கைவிடுவதாக நாம் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த அதிகாலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் பேசுகிறதாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நிச்சயமாகவே நாம் தேவனை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடினால் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்பி நாம் நிற்கிற பொழுது நம்முடைய வழிகளை அவர் வாய்க்க பண்ணுவார். நம்மை சரியான வழிகளில் அவர் நடத்துவார். நம் தேவைகள் இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் பரமபிதா உங்கள் தேவைகள் இன்னதென்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். ஆகவே ஏற்ற நேரத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். ஏற்ற நேரத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிரு என்று சொல்லப்படுகிறது. ஆக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நிச்சயமாகவே உலகத்துக்கு நம்மை வெறுத்து உலக காரியங்களிலிருந்து நாம் நம்மை விடுபடச் செய்து பழையவைகளை ஒழித்து இப்பொழுது புதிதான ஆவியுடையவர்களாய் புதிய மனுஷர்களாய் தேவனுக்கு நாம் நன்றி ஏறெடுத்து இந்த விசுவாசம் உள்ள இந்த வாழ்க்கையில, ஆவிக்குரிய அந்த வாழ்க்கையில நாம் இன்னும் வளர்ச்சி அடைந்து மறுரூபமாகி, அதாவது இயேசு கிறிஸ்துவை போலவே நாமும் மறுரூபப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவராக இயேசு இந்த அதிகாலை வேளையிலே அவர் உங்களிடத்தில் ஆழமாய் பேசுவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, மகத்துவம் உள்ளவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, ஹல்லேலூயா. ஏசப்பா, நீர் மகா பெரியவர், மகா உன்னதர். நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சன்னதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பங்களை கேட்டு அதன்படி எனக்கு உதவி செய்கிறவர். மகா பெரியவரே, மகா உன்னதரே ஏசப்பா, உங்க பலத்தை கொடுக்கிறவர் அப்பா, உங்க ஜீவனை தந்து எங்களை மீட்டெடுத்த தெய்வம் சுவாமி நீர். ஹல்லேலூயா. பக்தன் சொல்லுவது போல, கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாக அவர் இருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது. நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது. என் பாட்டினால் நான் காலைதோறும் அவரை துதிப்பேன். எத்தனை பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ இந்த காலை வேளையில தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளை நிரப்பட்டும் அப்பா. உன்னதமானவரே, உயர்ந்தவரே, சகலவற்றையும் படைத்தவர், சிருஷ்டித்தவர், உண்டாக்கினவர், படைக்கப்பட்ட யாவும் ஏசப்பா உம்மாலே உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா ராஜா ஏசப்பா, நாங்கள் படைக்கப்பட்டதன் நோக்கம் உம்மை உயர்த்துவது, உம்மை மகிமைப்படுத்துவதற்காக, உம்முடைய நாமத்தை ஹல்லேலூயா இந்த பூமியில நாங்கள் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, உம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிக்க வேண்டும் என்பதற்காக நீர் எங்களை அழைத்திருக்கிற நோக்கத்தை நாங்கள் அறிந்து ஏசப்பா நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்த ஆவியானவரே, ஹல்லேலூயா, உலக மக்களை போல நாங்களும் உலகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழாதபடி ஆவிக்குரிய வாழ்க்கையில் என் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நீர் எங்களை வேறு பிரிக்கிறீர் அப்பா. ஆமா ராஜா ஏசப்பா, உலகத்தாருக்கும் எங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கும்படி எஸ்டடி உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த பொல்லாங்கனுக்குள் கிடந்த எங்கள் மேல் உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை அதிகமாக வெளிப்பட்டதுனாலே, உங்க தயவு எங்க மேல் உண்டானதாலே ஏசப்பா ஹல்லேலூயா, நாங்கள் மரிக்க வேண்டிய இடத்தை, நாங்கள் பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய இடத்தை ஆமா ராஜா ஏசப்பா நீர் எடுத்துக்கொண்டீரப்பா. எங்கள் மேல் வர வேண்டிய ஆக்கினை உங்க மேல வந்தது ராஜா. நீர் ஒரு தகப்பனாய் இறங்கி நாங்கள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக, எங்கள் ஆத்துமாக்கள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக, நாங்கள் நரகத்தை நோக்கி போய்விடக்கூடாது என்பதற்காக, அந்த பாதாளத்துக்கு நேராக பிசாசானவன் நீங்கள் இழுத்து விடக்கூடாது என்பதற்காக ராஜா ஒரு தகப்பன் உள்ளம் கொண்டவராய் இந்த பூமியில நீர் இறங்கி வந்து எங்களை மீட்டெடுத்தீரப்பா.
இந்த காலை வேளையிலும் சுவாமி என்னோடு இணைந்து எசப்பா உம்முடைய சத்தத்தை கேட்டு, ஆமா ராஜா எசப்பா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் பாதுகாப்பாய் இருப்பீரப்பா. ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ராஜா, எப்படிப்பட்ட ஹல்லேலூயா இருளின் ஆதிக்கங்களும் அந்தகார கிரியைகளும் இப்பொழுது வெளியேறும் அப்பா. நான் விசுவாசிக்கிறேன், என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இந்த அதிகாலை வேளையில அற்புதத்தை செய்யணும் சுவாமி. கூப்பிடுகிற யாவருக்கும் அதிசயத்தை செய்யும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும் அப்பா. ஆமா ராஜா இசப்பா, எங்களை அதிசயங்களை காண பண்ணக்கூடிய தெய்வம், எங்களை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விடக்கூடியவர் அப்பா. எங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்கிறவர், எங்களை அப்பா பாதுகாத்து வழி நடத்தி எங்களை மேன்மைப்படுத்துகிறவர் அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசப்பா, நீரே என் பலன், நீரே என் தஞ்சம், நீர்தான் அப்பா எங்க கிருபை. கர்த்தருடைய சத்தத்தை அப்பா நாங்கள் கேட்க வேண்டும் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலும் சுவாமி உம்மை நம்பியிருக்கிறேன், உம்மையே நம்பி நான் நிற்கிறேன் என்று சொல்லி சகோதரி ஒருத்தவங்க கண்ணீரோடு நீங்க இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் பேசுகிறார், அவரை நம்புகிறீர்களா? நிச்சயமாகவே என் தேவன் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவியும். நிச்சயமாகவே என் தேவன் உங்களை விடுவிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் எனக்கென்று யாருமே இல்லையே, ஹல்லேலூயா, நான் என்ன செய்யட்டும், என் நம்பிக்கை வீணாகி விட்டதோ என்கிற ஹல்லேலூயா, நீங்க ஒரு சோர்வுல இருக்கிறீங்கன்னு ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த அதிகாலை வேளையிலும் என் தேவன் உங்களை பார்த்து தான் பேசுகிறார். உங்கள் உள்ளம் கலங்காது இருக்கட்டும். ஹல்லேலூயா. என் தேவன் அவரை நம்பி இருக்கிற உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தரை நம்புகிறவர்களோ வெட்கம் அடைவதில்லை. கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், அவரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள். அவர்கள் கண்ணிகள் அறுபடும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கர்த்தர் என் கண்மலை, கர்த்தர் என் கோட்டை. ஹல்லேலூயா. உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்துகிறவர் அப்பா நீர். ஹல்லேலூயா. சத்துருவின் கையில் என்னை ஒப்பு கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் என்று பக்தன் சொல்லுகிறானே. இயேசப்பா, இந்த காலை வேளையிலும் அப்பா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசுவே உமையே நான் நம்பியிருக்கிற ராஜா. மனுஷர்களை நம்பினோம், அவர்கள் கைவிட்டார்கள், ஆனால் நீரோ எங்களை கைவிடாத தேவன் அப்பா. ஹல்லேலூயா. செத்தவனை போல எல்லாராலும் முழுவதுமாக மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். அநேகர் சொல்லும் அவதூறை கேட்டேன். எனக்கு விரோதமாக அவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறதினால் திகில் என்னை சூழ்ந்து கொண்டது. என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். நானோ கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவிக்கும் தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் அப்பா. நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிறவர் என் ஆண்டவர் நீரே. துன்மார்க்கர் வெட்கப்பட்டு பாதாளத்தில் மௌனமாய் இருக்கட்டும். ஐசப்பா, நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியது ஏசப்பா. நிச்சயமாகவே நீதிமானை நீர் கைவிடுகிறது அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசப்பா, நீதிமானை செம்மையான பாதைகளில் நடத்துகிறவர், நீதிமானுடைய சுகத்தை விரும்புகிறவர். நீதிமான் ஏழு முறை அல்ல எழுபது முறை அவன் விழுந்தாலும் மீண்டும் அவனை தூக்கி நிறுத்துகிற என் தேவனப்பா நீங்க. ஹல்லேலூயா. இந்த அதிகாலை வேளையில என் ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் இந்த அதிகாலை வேளையில பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இறங்கணும் அப்பா. விடுதலை உண்டாகணும் இயேசுவின் நாமத்தினாலே. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்பா. என்னென்ன விண்ணப்பத்தோடு இந்த அதிகாலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ என் தேவாதி தேவனே அப்பா, ஹல்லேலூயா, அதிகாலையில் உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை வேளையிலும் என் தேவனே அப்பா, உம்முடைய பிள்ளைகள் கண்டடையணும், அவர்களுக்கு நீர் வெளிப்படணும் அப்பா. வார்த்தையை கொண்டு பேசுகிற தேவன் அப்பா நீங்க முகமுகமாய் அப்பா எங்களை தரிசிக்கும்படி எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவர் அப்பா நீர். நீர் மறைந்திருக்கிற தெய்வம் அல்ல எசப்பா. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் ஆசீர்வாதத்தை பேசுவீராக. சத்துருக்களை என் ஆண்டவர் நீர் கட்டி போடுவீர் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கம் இடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனைகளும் உண்டாக்கப்பட்டதாம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை, வெட்கமடையவில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆபத்துல பக்தன் சொல்லுகிறான், கேளுங்கள் பிரியமானவர்களே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கணுங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி அவனை ரட்சித்தாராம். ஹல்லேலூயா. நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர் நீக்கி விடுகிற தேவனா இருக்கிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருக்கிறாராம். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை கர்த்தர் ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருந்தாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பாராம். அவர் தம்முடைய ஊழியக்காரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா.
இந்த ஜெப நேரத்திலே சுவாமி, இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேவ வல்லமையும் பிரசன்னமும் சூழ்ந்து கொள்ளட்டும். பிசாசுகள் இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது விலகி ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினால். சரீரத்தில் காணக்கூடிய அசுத்த ஆவிகள் இனி சரீரத்தில் இருக்கக்கூடாது. பிள்ளைகளை அலைக்கழிக்கிற ஆவிகள் இனி பிள்ளைகளை நெருங்கி நிற்கக்கூடாது. ஹல்லேலூயா. பிள்ளைகளை பயமுறுத்தக்கூடாது. தேவையில்லாத பயமுறுத்தல் இயேசுவின் நாமத்தினாலே பயமுறுத்துகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன். கெட்ட சொப்பனத்தில் கெட்ட சொப்பனங்களை கொடுப்பது, ஹல்லேலூயா, சர்ப்பம் போன்று வந்து பிள்ளைகளை வேதனைப்படுத்துவது, நாயை போல வந்து பிள்ளைகளை வேதனைப்படுத்துவது, எல்லா அசுத்த ஆவிகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த அதிகாலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒரு சரீரத்துல, ஹல்லேலூயா, நீங்க அடிக்கடி உங்களை ஹல்லேலூயா நாய் ஒன்று துரத்துவது போல நீங்க பார்க்கிறீங்க. ஹல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், இந்த நாளிலிருந்து இந்த நிமிஷம் முதல் கொண்டு உங்கள் வாழ்க்கையில விடுதலை உண்டாகிறது. நீங்கள் ஆழமாக என் இயேசுவை தேடுகிறபடியினாலே கர்த்தர் இந்த வார்த்தையை பேசுகிறார். ஹல்லேலூயா. சகோதரியை கவலைப்படாதுங்க. இனி துஷ்டன் உன் வழியாய் வருவது இல்லை. அவன் உன் வழியாய் கடந்து வருவது இல்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். என் தேவன் முற்றிலுமாக அவனை கட்டினார். Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிறவரே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே, அப்பா பிதாவை எங்களோடு இணைந்து இருக்கிறவர், எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவர், எங்கள் அவயங்களை எங்கள் சரீரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தும்படி, ஹல்லேலூயா, இந்த சரீரத்திலே நாங்கள் பாவம் செய்யாதபடி எங்களை வழி நடத்துகிற நல்ல பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் அப்பா வெளி தேசத்திலிருந்து கேட்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அமராஜா இசப்பா தன் குடும்பங்களை விட்டு பிரிந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. இசப்பா குடும்பத்திற்காக உழைக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. அவர்களை என் ஆண்டவர் நீர் பலப்படுத்தணும், கண்ணீரை துடைக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. என் இயேசு அதி சீக்கிரத்துல அப்பா பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்ப்பீராக ராஜா. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மேலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கணும் சுவாமி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் அப்பா சத்துருவின் போராட்டத்தில் சிக்கி இருக்கிற ஒவ்வொருவரை நான் விடுதலையாக்குகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இம்மானுவேல் சொல்லி பாருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இம்மானுவேல் சொல்லி பாருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இயேசுவா இயேசு என்று சொல்லி பாருங்கள், பரலோகம் உங்களுக்கு திறக்கும். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்கும். அது பாதாளம் இந்த சத்தத்திற்கு நடுநடுங்கும். உங்களை சுற்றி இருக்கிற பிசாசுகள் வெளியேறும். சொல்லி பாருங்கள், இயேசு இயேசுவா என் இரட்சகர். ஹல்லேலூயா. அவர் என் மீட்பர், என் கண்மலை, நான் நம்பும் கண்மலை அவர். அவர் மேல் நான் கட்டப்படுகிறேன், ஆக நான் அசைக்கப்படுவதில்லை. கண்மலையின் மேல் கட்டப்படுகிறேன், ஆகவே நான் அசைக்கப்படுவதில்லை. பொல்லாத ஆவிகளே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த சத்துருவும் இயேசுவின் நாமத்தில் விழுந்து போகட்டும் என்று சொல்லுங்கள். அவைகள் எங்களை விட்டு விலகி போகட்டும் என்று சொல்லுங்கள். அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் அப்பா சரீர சுகவீனத்துல பலவீனத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் என் இயேசு நீர் அற்புதத்தை இப்பொழுதே செய்யணும் அப்பா. கேட்கிற இந்த நேரத்திலே சுகத்தை நீர் கட்டவிழ்க்கணும் அப்பா. அப்பா ஜெபிக்கிற இந்த நேரத்திலே என் ஆண்டவர் அப்பா பிள்ளைகளை பலப்படுத்தணும் அப்பா. ஹல்லேலூயா. ரிப்போர்ட்டுகள் எல்லாம் என் ஆண்டவர் நீர் மாற்றணும் சுவாமி. ஹல்லேலூயா. Thank you Holy Spirit. ஹல்லேலூயா. சர்க்கரை நோய் டயபெட்டிஸ்ல சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுது அற்புத சுகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்க்கரை அளவு நார்மல் ஆகட்டும். பிளட் பிரஷர்ல சிக்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சரீரத்தின் மேலும் இப்பொழுது இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் வைக்கப்படட்டும். அற்புத சுகம் இப்பொழுது உண்டாகட்டும். பிளட் பிரஷர் அப்படியே நார்மல் ஆவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கட்டிகள் சரீரத்துல காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகட்டும் அப்பா. மருத்துவர்கள் சொன்ன ரிப்போர்ட்டை குறித்து பயந்திருக்கிற சகோதரனே சகோதரியே கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன் ரிப்போர்ட்டுகள் இனி மாறும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெபத்துல நீர் இணைந்தபடினாலே, ஹல்லேலூயா, உன்னை ஈடுபடுத்தி கொண்டபடினாலே, ஹல்லேலூயா, வார்த்தையை கேட்டு அதை விசுவாசிக்கிறபடினாலே என் தேவன் சொல்லுகிறார், உன் சரீரத்தில் காணக்கூடிய இந்த வியாதி இயேசுவின் நாமத்துல இந்த காலை வேளையிலே உங்களை விட்டு மறைந்து போகிறது. Thank you Holy Spirit. சரீரத்துல காணக்கூடிய கட்டிகள் மறையட்டும் அப்பா. நரம்புகள்ல காணக்கூடிய பிரச்சனைகள் அற்புத சுகம் எப்பொழுது உண்டாகட்டும். நரம்பு மண்டலங்களில் அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே. கிட்னியில பாதிப்புள்ள பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும். கேன்சர்ல சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. கேன்சர் கட்டியில இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புத சுகம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. கட்டிகள் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகட்டும். பிசாசினால் வந்த வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில விலகி போகட்டும் அப்பா. எந்த ஒரு பலவீனனும் பிள்ளையுடைய சரீரத்தை தொடக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோரியாசிஸ், ஹல்லேலூயா, வியாதியில சிக்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை இப்பொழுது உண்டாகட்டும் அப்பா. கண் பார்வைகள், கண்களிலே பார்வை குறைவுள்ளவர்கள் இப்பொழுது அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த ரூவா காற்று பிள்ளைகள் மேலே வீசட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கை கால்கள் எலும்புகள்ல காணக்கூடிய பிரச்சனைகள், எலும்புல வரக்கூடிய வியாதிகள் இப்பொழுது அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் கரம் இப்பொழுது இறங்கட்டும் அப்பா. ஸ்கின் அலர்ஜியில இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது ஸ்கின் அலர்ஜிகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட ஸ்கின் அலர்ஜியும் இயேசுவின் இரத்தத்தால் இப்பொழுது கழுவப்பட்டு அற்புத சுகம் இப்பொழுதே உண்டாகட்டும். ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே மகிமையின் ராஜா நீர் பிள்ளைகளுடைய இருதயத்தில் நீர் உட்பிரவேசிப்பீரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிள்ளைகளை அலைக்கழிக்கிற பொல்லாத ஆவிகள் இப்பொழுது வெளியேற்றப்படும். தேவ ஆவியானவர் உங்கள் இருதயத்திற்குள் அவர் வருகிறாராம் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில் அற்புதம் செய்யும் அப்பா என்று சொல்லி கண்ணீரோடு கைகளை உயர்த்தி கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோரே, ஹல்லேலூயா, தாயாரே, அப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஹல்லேலூயா, பயப்படாதிருங்கள். உங்கள் பிள்ளைகளை என் தேவன் ஹல்லேலூயா அவருடைய இருதயங்களை மாற்றுவார். அடிமைத்தனத்தில் இருக்கிற உன் பிள்ளையை அவர் மாற்றுவார். ஏசப்பா, விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் மதுபானத்துக்கும் அதன் போதை வஸ்திரங்களுக்கும் அடிமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ராஜா. இதை கேட்கிற பொழுதே ராஜா அங்க மாற்றங்கள் வரட்டும் சுவாமி. கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும் போ. அமராஜா, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்கும்படி, அமராஜ பிசாசிட்ட அடிமையாயிருந்த எங்களை அப்பா ஹல்லேலூயா, உலகத்துக்கு அடிமையாயிருந்த எங்களை நீர் மீட்டெடுத்தீர், எங்களை ரட்சித்தீர், விடுதலையாக்கினீர். இப்பொழுது ராஜா நாங்கள் உமக்கு சொந்தம், உமக்கு சொந்தம் அப்பா. கட்ட முடியாத வீடு கட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவைகள் சந்திக்கப்படட்டும், பொருளாதார நெருக்கங்கள் மாறட்டும் அப்பா. ஹல்லேலூயா. சகோதரியே, உங்க கடை ஹல்லேலூயா, ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு அம்மா நீங்க பிசினஸ் பண்றீங்க, நீண்ட நாள் காத்திருந்தீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, உன் வழி வாய்க்கும், உன் தேவைகள் சந்திக்கப்படும், உன் வியாபாரத்தை மீண்டும் நீ செய்வாய். என் தேவன் உன் கரங்களை ஆசீர்வதித்து நீ வெட்கப்பட்டு போன அதே இடத்துல என் தேவன் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அப்பா, வியாபாரம் பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். தொழில்களில் விருத்தி உண்டாகட்டும் அப்பா. கையின் பிரயாசங்களை பிள்ளைகள் சாப்பிடட்டும் அப்பா. ராஜா, சத்துருக்கள் அதை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு ஆமா ராஜா, பொல்லாத ஆவிகள் அதன் கிரியைகள் எல்லாவற்றையும் நான் இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறேன். என் தேவனுடைய கரம் அப்பா ஒவ்வொருவரையும் தொடணும் சுவாமி. ஹல்லேலூயா. நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி போகும். இயேசுவின் நாமத்தில் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய வல்லமையுள்ள நாமத்தை கொண்டு நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு என்கிற நாமத்தை கொண்டு ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். அமராஜ இருதயத்தின் விருப்பங்களை கேட்டு அப்பா இந்த இடத்துல யாரெல்லாம் பொருத்தனையோடு ஜெபிக்கிறார்களோ, எஸ் டாடி, நான் சாட்சி சொல்லுவேன் என்கிற வைராக்கியத்தோடு கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி ஹல்லேலூயா வாக்குரைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் அற்புதத்தை செய்வீராக. கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவனுடைய கரம் அமரட்டும். கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் பிள்ளைகளை நிரப்புவதாக என்று சொல்லி இந்த நாளை ஆசீர்வதித்து ராஜா அற்புதமான ஒரு நாளாக மாற்றி தருவீராக என்று சொல்லி பிள்ளைகளுடைய பாதைகளை செம்மையாக்குவீராக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.